ஆ ஆ ஆ
ನರಜನ್ಮದವರ ಹೃದಯದಲ್ಲಿ ತುಂಬಿ ತುಳುಕುವುದು.
ஆ ஆமேன், ஹல்லேலூயா. பாருங்க, இது ஏன் நம்மளுக்கு நியாயம் தீர்ப்பு வரல? பொய் சொல்கிறோம், ஏமாத்துறோம், திருடுறோம், எல்லாமே செய்கிறோம். என்ன அதுக்கப்புறம் என்ன பண்ண, தேவன்கிட்ட வந்து நம்ம மன்னிப்பு கேட்டுடுறோம். தேவனே என்னை மன்னிச்சிடுங்க, தெரியாமல் செஞ்சுட்டேன், தெரியாமல் பொய் பேசிட்டேன், தெரியாமல் நான் திட்டிட்டேன், தேவனே என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி தானே நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம். ஏன் தேவன் நம்மளுக்கு இன்னும் தண்டனை வரல அப்படின்னா, தேவன் நம்மளை மன்னிச்சுட்டே இருக்கிறாரு. நம்ம ஜெபத்தை மன்னித்து கொண்டே இருக்கிறார். அதனால தான் தேவன் என்ன பண்ணல, அந்த கோபாக்கினி நம்மளுக்கு வரல. சிம்சோன் நம்ம பார்க்குறோம். சிம்சோன் என்ன பண்ணாரு? தேவன் நல்லா அபிஷேகிச்சிருந்தாரு. ஆனால் கடைசியில் அவர் என்ன பண்ணாரு? ஒரே ஒரு வாட்டி கேட்டார். என்னன்னு? ஆண்டவரே அப்போ ஒரு வாட்டி என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சிம்சோன் தேவனை மன்னித்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இது அப்போஸ்தலர் நீங்கள் பார்க்கும்போது அப்போஸ்தலர் 9வது அதிகாரம் 5வது வசனம் 5லிருந்து 20 வரை நீங்கள் பாருங்க. சவுல் என்ன பண்றாருன்னா, சவுல் என்ன பண்ணாரு? தேவன் தெரிந்து கொண்டா. சவுல் என்ன பண்ணாரு? தேவனு பிள்ளைங்களுக்கு விரோதமா பாவம் செய்யும் போது சவுலோட கண்கள் குருடானது. அப்ப அவர் பயந்தார். பயந்து அவர் என்ன பண்றாருன்னா தேவனை தெரிந்து கொண்டார். கடைசி வர ரத்த சாட்சியாக சவுல் இருந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதே போல நீங்க பார்க்க அதே அப்போஸ்தலர் 18வது அதிகாரம் 8லிருந்து 12 நீங்க படிச்சு பாருங்க. அப்போஸ்தலர் 18 8லிருந்து 12 நீங்க படிச்சு பாருங்க. பவுலு அவர் என்ன பண்றாரு? அதை யாராவது ஒருத்தர் படிக்கிறீங்களா? ஆ
ಸಭಾಮಂದಿರದ ಅಧ್ಯಕ್ಷನಾದ ಕ್ರಿಸ್ಪನು ತನ್ನ ಮನೆಯವರೆಲ್ಲರ ಸಹಿತ ಕರ್ತನಲ್ಲಿ ನಂಬಿಕೆ ಇಟ್ಟನು ಮತ್ತು ಕೊರಿಂಥದವರಲ್ಲಿ ಅನೇಕರು ಕೇಳಿ ನಂಬಿ ದೀಕ್ಷಾಸ್ನಾನ ಮಾಡಿಸಿಕೊಂಡರು.
ஆமென், ஹல்லேலூயா. அவர் என்ன பண்றாரு? பவுல் போய் அங்க சத்தியத்தை சொல்லும் போது அவங்க குடும்பத்தோடு அவங்க ரட்சிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதே போல அப்போஸ்தலர் 5வது அதிகாரம் 1லிருந்து 11 வரை நீங்க பார்க்கும்போது அப்போஸ்தலர் 5 1லிருந்து 11, அப்போஸ்தலர் 5 1ರಿಂದ 11 ನೋಡಿ, ಅನನ್ಯ சப்பீராள் என்ன பண்றாங்கன்னா, அவங்க காணாச்சி கொஞ்சம் அவங்க திருடி வச்சுக்கனால அவர் என்ன பண்றாரு? அவர் என்ன பண்றாரு? பேதுரு வந்து அவங்கள சொல்றாரு, தேவனுக்கிட்ட நீ என்ன பண்ற, பொய் சொல்றீ அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரெண்டு பேரும் அவங்க அங்கே விழுந்து மரித்து போனார்கள். அங்க இருக்கிற ஜனங்கள் எல்லாம் பார்த்து என்ன பண்ற, அவங்களுக்கு பயம் வந்தது, அவங்க ரட்சிக்கப்பட்டார்கள். ஹல்லேலூயா. பயந்து வந்தது. அது போல தண்டனை இப்போ கிடைக்க மாட்டேங்குது. நம்ம என்ன செஞ்சாலும் என்ன பண்ற, நம்ம மன்னிச்சிடுவாரு, மன்னிச்சிடுவாரு, நம்ம போயிட்டு கொண்டே இருக்கிறோம். தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்து கொண்டே இருக்கிறோம், பேசிக்கொண்டே இருக்கிறோம். ஆனாலும் இந்த மாதிரி தண்டனை இருந்தால் எல்லாம் என்ன பண்ணுவாங்க? ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, மாறி இருப்பாங்க. நம்ம தேவனை மன்னிக்கிற தேவனுக்கு சொல்லுவாங்க. கொஞ்சம் நேரம் என்னன்னா பாவம் செஞ்சுட்டு வந்துட்டு சொல்லுவாங்க, ஆனால் இன்னைக்கு ஏம்மா இப்படியெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு சொன்னா, எனக்கு என்ன சுச்சுவேஷன் அப்படி, என்ன சூழ்நிலை அப்படி, என்ன தேவன் என்னை மன்னிச்சிடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹல்லேலூயா. தாவீது தேவனுக்கு உண்மையாக இருந்தவர் தானே. தாவீதன் தேவன் மன்னிச்சாரா? தாவீது தேவன் மன்னிச்சாரா?
சொல்லணும். தாவீது தேவன் மன்னிச்சாரா? மன்னிச்சிட்டாரா? கடைசி வரை அவருக்கு என்ன ஒரு கஷ்டம் இல்லையா? அவருக்கு இருந்தது. தாவீது தவறு செஞ்சு அவர்கிட்ட என்ன பண்றாரு? ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரே, என்னை விட்டு விலகாதீங்க, என்னை கைவிடாதீங்க அப்படின்னு சொல்லி தாவீது ஜெபிக்கும் போது அவர் என்ன பண்றாரு? தண்டனை நீங்கிடுச்சு, நான் செஞ்ச பாவம் மன்னிச்சிட்டாரா அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கல. ஏன்னா, ஏன் நினைக்கலன்னா, நான் இப்போதைக்கு அவரை மன்னிச்சிருக்கலாம், ஆனா கண்டிப்பா அதை நான் என்ன பண்ணணும், அனுபவிச்சுதான் ஆகணும். நாத்தான்வேல் கொண்டு வந்து சொன்னார் இல்லையா? அதனால அவர் அதை என்ன பண்றாருன்னு எழுதி வச்சிடுவாரு. ஹல்லேலூயா. அதே போல இந்த மாதிரி நம்ம தேவன் ஏன் இன்னும் நம்மளுக்கு நம்ம செய்த குற்றங்களும் குறைகளுக்கெல்லாம் மன்னித்து கொண்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது, தேவன் நம்மளை மன்னிக்கிறாரு, இன்னைக்கு மனம் திரும்பும், நாளைக்கு மனம் திரும்பும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு தேவன்? ஒவ்வொரு நாளும் நம்மளுக்காக பிதா இடத்துல அவர் பரிந்து பேசிக்கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. பிதா இடத்துல அவர் பரிந்து பேசிக்கொண்டு இருக்கிறனால தான் நீயும் நான் இன்னும் உயிரோட இருக்கிறோம், இன்னும் ஜீவனோட இருக்கிறோம். சொல்லணும்னா இன்னும் நம்ம ஆகாரம் வஸ்திரங்கள் நம்ம இருக்கிற உலகத்துல இருக்கிறோம்னா தேவனோட கிருபை தான். உனக்காக எனக்காக அவர் பரிந்து பேசிக்கொண்டு இருக்கிறார். அவர் சொல்றாரு இல்லையா, உன் தாய் கர்ப்பத்துல உன்னை என்ன பண்றேன் நான் தெரிந்து கொண்டேன்னு சொல்றாரு. இப்போ ஒரு பாட்டு பாடணும், தாய் உருவாகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ண, உன்னை பேர் சொல்லி அழைத்திருக்கிறேன். ஹல்லேலூயா. பேர் சொல்லி அவர் அழைச்சதுனால இன்னும் நம்ம என்ன பண்றோம், உயிரோட இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதே போல துணிகரமான பாவங்கள் இப்ப நம்ம என்ன பண்றோம், செய்து கொண்டிருக்கிறோம். நம்ம ஊழியம் செய்றோம், அபிஷேகப்பட்டவங்க தான், சபைகளை வச்சு நடத்துறவங்க தான், சரிங்களா? ஆனாலும் நம்ம இருதயம் எப்படி இருக்கிறது, நம்ம உள்ளம் எப்படி இருக்கிறது? நான் நினைப்பேன், நானே கரெக்டு, நான் உண்மை உள்ளவன், நான் ஒரு தவறு செய்ய மாட்டேன், நான் தவறு செஞ்சாலும் தேவன் என்னை மன்னிச்சிடுவார் அப்படின்னு சொல்லி நான் என்ன பண்றேன், நினைச்சிட்டு இருப்பேன். ஆனா தேவனை மன்னிக்கிற தேவனா. ஆனா ஒரு நாள் நம்ம நியாய தீர்ப்பு உண்டு. அந்த நியாய தீர்ப்புல நம்ம எல்லாரும் போய் நம்ம நிக்கணும். ஹல்லேலூயா. சரி, இன்னொரு கன்னட, தமிழ் ಗೊತ್ತಮ್ಮ? தமிழ் ಗೊತ್ತಿಲ್ಲ. ಇವಾಗ ಮಾತಾಡೋದು ಗೊತ್ತಾಗುತ್ತಾ? ಗೊತ್ತಾಗುತ್ತೆ. ஓகே, ஸ்தோத்திரம். அது சரி, இன்னொரு ரெண்டாவது நாங்கள் பார்க்கும்போது நியாய தீர்ப்பு உண்டு. எங்க இருக்கு நியாய தீர்ப்பு? வெளிப்படுத்தல் 22:10-லிருந்து, 22வது அதிகாரம் 10, 11 வாசிங்க. 22, வெளிப்படுத்தல் கடைசி புக்கு. இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்கதரிசன வசனங்களை முத்திரை போட வேண்டாம். காலம் சமீபமா இருக்கிறது. ஆமா, அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், இன்னும் அசுத்தமா இருக்கிறவன் இன்னும் அசுத்தமா இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன்.
ஆமென். ஹல்லேலூயா. அவனவனோட கிரியையின்படி அவனுக்கு நான் என்ன பண்றேன்? பலன் கொடுக்கிறேன். அதே எபிரேயர் 9:27 நீங்க படிச்சு பாருங்க. எபிரேயர் 9:27. எபிரேயர் 9:27. ஒரே தரம்
ಒಂದೇ ಸಾರಿ ಸಾಯುವುದು, ಆಮೇಲೆ ನ್ಯಾಯ ತೀರ್ಪು ಮನುಷ್ಯರಿಗೆ ಹೇಗೆ ನೇಮಕವಾಗಿದೆಯೋ.
ಹೌದು, ஒரே ಸಾರಿ ಸಾಯೋದು. ಸರಿ, ಇಲ್ಲಿ ತಮಿಳ್ ನೋಡಿ. மரிப்பது, பின்பு நியாயம் தீர்ப்படைவது மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஆனா ஒரே ஒரு வாட்டி தான் நம்ம மரிப்போம். ஒரே ஒரு வாட்டி தான் என்ன பண்றோம்? உயிர்த்தெழுவோம். ஆனா கொஞ்சம் சிலர் சொல்லுவாங்க, ஏழு தலைமுறை, ஏழு ஜென்மங்கள் இருக்கிறது, மறுபடியும் இங்கே வருவோம், நாயா வருவோம், கழுதையா வருவோம், இப்படியெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஆனா அதெல்லாம் இருக்கா? இல்லை. ஹல்லேலூயா. ஆனா ஒரே ஒரு வாட்டி தான் நம்ம மரிப்போம், ஒரே ஒரு வாட்டி தான் உயிர்த்தெழுவோம். இயேசு கிறிஸ்து எப்படி அவர் மரித்து உயிரோட வந்தாரோ, அது போல தான் நீங்களும் நானும் ஏன்னா ஒரு வாட்டி தான் மரிப்போம். ஒரே வாட்டி ஆண்டவர் வரும்போது நம்மளுக்கு ஜீவனை கொடுக்கிறவர், எழுப்புவார். ஹல்லேலூயா. அதே போல மூன்றாவது பாருங்க, நீதியான நியாயத்தை தீர்க்கிறவராய் இருக்கிறார். சங்கீதம் 96:10, 13 வாசிங்க. சங்கீதம் 96:10, 10வது வசனம் வாசிங்க. 96:10, சங்கீதம் 96:10. கர்த்தர் ராஜரிகம் பண்ணுகிறார், ஆகையால் பூச்சக்கரம் அசையாதபடி அவர் ஜனங்களுக்கு நியாயம் தீர்ப்பா. ஆமென். ஹல்லேலூயா. அவர் ஜனங்களுக்கு நியாயம் தீர்க்க அவர் என்ன பண்றாருன்னா, இந்த பூலோகத்துக்கு அவருக்கு வருகிறார். ஹல்லேலூயா. அப்ப நீதியோடும் ஜனங்களை நிதானத்தோடு அவர் நியாயம் தீர்க்கிறவராக இருக்கிறார். நாம் என்ன பண்றோம்? ஏதாவது நியாயம் தீர்க்கணும் அர்ஜென்ட் ஆத்திரம், ஏதாவது ஒரு இது பண்ணி நம்ம சொல்லிடுவோம். ஆனா அவர் சொல்றாரு, நீதியோடு நியாயத்தோடு நிதானத்தோடு அவர் என்ன பண்றாரு? நம்மளுக்கு நியாயம் தீர்க்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது போலதான் நம்ம தேவன் நியாயாதிபதி, நம்ம தேவன் நியாயம் தீர்க்கிற தேவனாக இருக்கிறார். நாலாவதாக நீங்க பார்க்கும்போது துர்மார்கனுக்கும் சன்மார்கனுக்கும் நியாயம் தீர்க்க வருவார். பிரசங்கி 3:17. பிரசங்கி 3:17 நீங்க பார்க்கும்போது துர்மார்கனுக்கும் சன்மார்கனுக்கும் நல்லவனுக்கும் கெட்டவனுக்கும் அவர் நியாயம் தீர்க்க அவர் வருகிறவராக இருக்கிறார். அவர் என்ன பண்றார்? எல்லாரும் நல்லவங்களும் கெட்டவங்களும் அவர் மன்னிக்கிற தேவனாக இருக்கிறார். நீங்க வீட்டில் எழுதி படிச்சுக்கோங்க. இப்போ ஏன்னா கொஞ்சம் நான் முடிக்க போறேன். அதனால எல்லா மனுஷருக்கும் நியாயம் தீர்க்கிறார். ஏன்னா ரோமர் 14வது அதிகாரம் 10வது வசனத்தை நீங்க பார்க்கும்போது, ரோமர் 14:10ல நீங்க பார்க்கும்போது, நம்ம எல்லாரும் கிறிஸ்துவனுடைய நியாய தீர்ப்புக்கு முன்குறித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றார். என்ன, நம்ம எல்லாருக்கும் அவர் என்ன பண்றாரு? இயேசு கிறிஸ்து நியாயம் தீர்க்கிறவராக அவர் வருவார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இந்த பரலோக நீதிமன்றத்துக்கு நம்ம எல்லாரும் ஆயுதமுள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அதனால தான் பெர்க்மான்ஸ் பாட்டு எடுத்து எழுதியிருக்க என்ன தெரியுமா? பரலோகம் தான் என் பேச்சு, பரிசுத்தம் தான் என் மூச்சு. பரலோகம் தான் என் பேச்சு, பரிசுத்தம் தான் என் மூச்சு. இந்த பூமியிலே இயேசு
கொஞ்ச காலம் இந்த பூமியிலே
இயேசுவுக்காய் சுவிசேஷத்திற்காய், இயேசுவுக்காய் சுவிசேஷத்திற்காய். தானன தனனா தானனனா, தானன தனனா தானனனா, தானன தனனா தானனனா, தானன தனனா தானனனா. என் இயேசு வருவார் மேகங்கள் நடுவே, என்னோடு சேர்த்து கொண்டார். என் இயேசு வருவார் மேகங்கள் நடுவே, தன்னோடு சேர்த்து கொள்வார், கூடவே வைத்து கொள்வார், என்னை கூடவே வைத்து கொள்வார். தானன தனனா தானனனா, தானன தனனா தானனனா, தானன தனனா தானனனா, தானன தனனா தானனனா. பரலோகம் தான் என் பேச்சு, பரிசுத்தம் தான் என் மூச்சு. பரலோகம் தான் என் பேச்சு, பரிசுத்தம் தான் என் மூச்சு. ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. ரெண்டாவதாக, இது நியாய தீர்ப்பு அவசியம் தானா? இது நியாய தீர்ப்பு அவசியமா நம்மளுக்கு? வேணுமா? நியாய தீர்ப்பு அவசியமா? 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 10வது வசனத்தை நீங்க பாருங்க. ஏனென்றால் சரீரத்தில் அவனவன் செய்கிற நன்மைக்காவது தீமைக்காவது நாம் எல்லோரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்துக்கு முன்பாக வெளிப்பட வேண்டும். ஹல்லேலூயா. நம்ம சரீரத்தில் நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் எப்போ நம்ம கிறிஸ்துவுக்கு முன்பாக நியாய தீர்ப்பில் நம்ம போய் என்ன பண்ண, எல்லாரும் நிற்கணும். இவன் பணக்காரன், இவன் ஏழைப்பட்டவன், இவன் அழகில்லை, இவள் கருப்பாக இருக்கிறா, இவள் சிகப்பாக இருக்கிறா, இல்லை, எல்லாரும் ஆண்டவரோட வருகையில் அவர் நியாய தீர்ப்பத்தில் நம்ம எல்லாரும் போய் நிற்கணும்.
நம்மளுக்கு கண்டிப்பா நியாய தீர்ப்பு உண்டு. தேவன் நம்மளை மன்னித்து கொண்டே இருக்கிறார். இப்போ நான் செய்கிற ஊழியம், நான் ஒரு ஊழியக்காரி, தேவன் என்னை அழைத்திருக்கிறாரு, எனக்கு ஒரு சபை கொடுத்திருக்கிறாரு, எனக்கு ஒரு விசுவாசிகளை கொடுத்திருக்கிறாரு. நான் தேவனுக்கு கொடுத்த வேலை நான் கரெக்டாக செய்து கொண்டிருக்கிறேன், நானே நல்லவ அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆனால் இல்லை, அவர் சொல்லணும். அவர் சொல்லும்போது தான், அவர் எப்போ சொல்கிறாரோ அங்கே நம்ம போகும்போது தான் சொல்லுவார். அவர் கொடுத்த அந்த வேலை நம்ம எப்படி செஞ்சிருக்கிறோம் அப்படின்ற ஒவ்வொரு ஊழிக்காரனுக்கும் ஒவ்வொரு ஊழிக்காரிக்கும் தேவன் அழைத்திருக்கிற அழைப்புல எப்படி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நியாயம் அவர் தீர்க்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. அதே போல நீங்க இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கலாம் பாருங்க. சங்கீதம் 139 7-12. சங்கீதம் 139 7-12 வரைக்கும் தேவனுடைய பார்வைக்கும் மறைவாக எங்கே நான் போக முடியும்? நீங்க பாருங்க, தேவனோட பார்வைக்கு முன்பாக நம்ம நினைக்கிறோம், இப்படி என் உள்ளத்துல இருக்கிறது உங்களுக்கு தெரியாது, உங்க உள்ளத்துல இருக்கிறது எனக்கு தெரியாது, நான் செய்யறது உங்களுக்கு தெரியாது, நீங்க செய்யறது எனக்கு தெரியாது. ஆனா தேவன் என்ன சொல்றாரு பாருங்க. அது யாராவது வாசிக்கிறீங்களா? அந்தகாரப்படும். 139 7-இருந்து. உம்முடைய ஆவிக்கு மறைவாக எங்கே போவேன்? உம்முடைய சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவேன்? வானத்துக்கு ஏறினாலும் அங்க இருப்பீங்க, சமுத்திரால போனாலும் அங்கே இருக்கிறீங்க, செட்டைகளை அடித்து கொண்டு இருந்தாலும் நல்லா கீழே போயிட்டு ஒரு என்ன பண்ற அண்டர் கிரவுண்ட்ல வீடு கட்டிட்டு தங்க வீடு கட்டிட்டு இருந்தாலும் அங்கே நீங்க இருக்க, சமுத்திரத்துக்கு போனாலும் அங்கே இருக்கிறீங்க. ஹல்லேலூயா. அவங்க மறுவாக எங்கேயாவது போக முடியுமா? எல்லாரும் பார்த்து கொண்டு இருக்கிறாரா இல்லையா? ஹல்லேலூயா. உன் ஹృదயம் எப்படி இருக்குது? நான் உன்னை அழைத்தேன், உன்னை தெரிந்து கொண்டேன், உன்னை உருவாக்கினேன். ஆனால் நீ என்ன பண்ண? என்னை நாம மகிமைப்படுத்துவேன்னு சொல்லி தெரிந்து கொண்டு நீ என்ன பண்ற? என்ன கனவீனம் படுத்தி கொண்டு இருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால தேவனுக்கு மறுவாக நம்ம எந்த காரியமும் செய்ய முடியாது. ஒவ்வொரு காரியங்களும் தேவன் நம்மளை பார்த்துட்டு இருக்கிறார். ஆனா இப்போ நம்மளுக்கு நியாயம் தீர்ப்பு இல்லாம இருக்கலாம். கண்டிப்பா நம்ம நியாயம் தீர்ப்பு ஒரு நாள் வரும். அந்த நியாய தீர்ப்புக்கு நம்ம என்ன பண்ணணும்? எல்லாரும் போய் அவங்க முன்னாடி நிற்கிறவங்களாக நம்ம இருப்போம்.
அதனால நம்ம என்ன பண்ணணும்? இப்பொழுதே பயபக்தியோட அவர் கொடுத்திருக்கிற அந்த வேலை அவருக்கு உண்மையோட நம்ம செய்கிறவங்களாக நம்ம இருக்கணும். ஹல்லேலூயா. ஹாஸ்பிட்டலில் போய் படுத்தேன், ஆனால் ஒரே நிமிஷம் ஒரே செகண்ட்ல அவர் எடுத்திருக்க முடியும். ஆனால் என்னை வைத்து அவர் ஏதோ செய்யணும்னு இருக்கிறாரு. அதனால தான் அவர் என்ன பண்ண ஜீவனை கொடுத்து கொண்டு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால தேவனுக்கு தெரியாம நம்ம எந்த ஒரு காரியங்களும் செய்ய முடியாது. ரெண்டாவதாக நம்ம பார்க்குறோம், அதே எரேமியா 23:22 நீங்க படிச்சீங்கன்னா பாருங்க. எரேமியா 23வது அதிகாரம் 24வது வசனம் படிங்க. 24வது வசனம் படிங்க. எரேமியா. எவனாகிலும் தன்னை காணாதபடிக்கு மறைவிடங்களில் ஒளித்து கொள்ள கூடுமோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. எங்கேயாவது அவர் காணாம மறைத்து கொள்ள முடியுமோ? முடியாது. அதே 22 படிங்க. அதுல 23ல 22 படிங்க. அவரோட ஆலோசனைகளையும் அப்பொழுது ஆமேன். ஹல்லேலூயா, ஆமேன். தேவனுக்கு தெரியாம ஒரு காரியம் நம்ம செய்ய முடியாது. தேவனுக்கு தெரியாம எங்கே போய் நாம் மூடிக்கொள்ள முடியாது. தேவனுக்கு தெரியாம என்ன எங்கே ஒளிச்சு வச்சாலும் அவருக்கு தெரியும். ஹல்லேலூயா. ஆனா தேவனுக்கு தெரியாம எந்த ஒரு இது நம்ம செய்ய முடியாது. ஆனா ஒவ்வொரு காரியங்களை அவர் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டே இருக்கிறார். நீங்க பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய காரியங்கள் இருக்கிறது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு புக் இருக்கிறதா படிச்சிருக்கீங்களா? அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு புக் இருக்கிறதா. என்னன்னா அந்த புக்கில் நீ செய்து நான் செய்கிறது எல்லாம் என்ன பண்றாங்க? எழுதி வைக்கிறாரு. ஆனா இன்னொன்னு எல்லாருக்கும் சேர்ந்து ஒரு புக் இருக்கிறது. அது என்ன புக்கு? அது என்ன புக்கு? சத்தமா சொல்லுங்க. கரெக்டு தான். ஜீவ புஸ்தகம். அந்த புஸ்தகம் எப்போ திறக்கப்படணும் அப்படின்னு சொன்னா, நான் அங்கே போகும்போது ஜீவ புஸ்தகம் திறக்கப்படும். இப்போ நான் செய்யறதால ஒரு புஸ்தகத்தை எழுதியிருக்கிறாரு. நான் அங்கே போய் அவர் முன்பாக நிற்கும் போது ரத்னா வந்திருக்க அந்த புக் எடுத்துட்டு வான்னு சொல்லுவார். அப்போ நான் செய்திருக்கிற ஒவ்வொரு காரியங்களும் என்ன பண்ணுவாங்க? சொல்லுவாங்க. அப்போ எவ்வளோ இதுக்கு எக்ஸாம் எழுதுனா பிள்ளைங்களுக்கெல்லாம் கரெக்ட், ரைட்டு, ராங்கு இத்தனை ரிசல்ட். அது போல தான் நம்மளுக்கு ஒரு நாள் வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனால் உங்களுக்கு இதெல்லாம் தெரியும், இருந்தாலும் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இன்னொன்று எப்படின்னா, நியாயாதிபதி யார்? நமக்கு நியாயாதிபதி நீங்கள் எழுதிக்கோங்க, வீட்டில் போய் வாசிச்சுக்கோங்க. சங்கீதம் 50வது அதிகாரம் 6வது வசனம். சங்கீதம் 50:6. அதே போல் சங்கீதம் 75:7. சங்கீதம் 75:7. இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது நமக்கு நியாயாதிபதி யார்? இந்த உலகத்தில் நியாயாதிபதி யார் அப்படின்னு சொன்னால் லாயரு, ஜட்ஜி இருப்பாருங்க நமக்கு நியாயம் தீர்க்க இல்லையா? குற்றம் செஞ்சால் நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும்போது லாயர் நமக்காக வாதிப்பாங்க, ஜட்ஜு நம்மளுக்கு நியாயம் தீர்ப்பாங்க. ஆனா நியாயாதிபதி நம்மளுக்கு ஒருத்தர் அங்கே இருக்கிறார். யாருன்னா தேவன் நம் நியாயாதிபதியா இருக்கிறார். நம்ம தேவன் என்ன பண்றாரு? ரெண்டாவதாக நாம் வழக்கறிஞர் அப்படின்னு சொல்லி இருக்குது. 1 யோவான் 2:1 நீங்க பாருங்க, எபிரேயர் 7:25, இதெல்லாம் இந்த வசனங்கள் எல்லாம் நீங்க பார்க்க, 1 யோவான் 2:1 இதெல்லாம் நீங்க பார்க்கும்போது, ஏன்னா யார் நமக்காக வழக்காடுகிறார்? இந்த உலகத்துல நம்ம என்ன பண்றாரு? லாயரை வைத்து நம்மளுக்கு வழக்காடுகிறார். இப்போ வழக்காடுகிறோம். அங்கே நமக்காக பரிந்து பேசுகிறவர் யாருன்னா இயேசு கிறிஸ்து. உங்களுக்காக எனக்காக அவர் பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இப்போ அவர் லாயராக இருக்கிறார் உங்களுக்காக எனக்காக. அவர் என்ன பண்ண, ஜட்ஜு கிட்ட பேசிட்டு இருக்கிறாரு. நம்ம என்ன செய்தாலும், ஐயோ என் மகளை தெரியாம செஞ்சிடுச்சு மன்னிங்க அப்படின்னு சொல்லி யாருக்கிட்ட? ஜட்ஜு கிட்ட பேசிட்டு இருக்கிறாரு. அவரே மறுபடியும் இந்த உலகத்துக்கு வரும்போது ஜட்ஜாக வரப்போகிறாரு. அதுக்கப்புறம் நமக்கு லாயர் இருக்க மாட்டாங்க. யார்கிட்ட போய் நம்ம நியாயம் செய்தாலும் நீ செய்ய முடியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப என்ன பண்றாரு? அவர் சொல்றாரு, இத்தனை வருஷம் உனக்கு நான் என்ன பண்ணேன்? லாயராக வாதாடி கொண்டிருந்தேன். உனக்கு இத்தனை வருஷம் நான் என்ன பண்ணேன்? ரட்சிக்கப்பட்டு எத்தனை வருஷம் ஆச்சு? இத்தனை வருஷம் உனக்காக நான் என்ன பண்ணேன்? ஜட்ஜு கிட்ட வாதாடி கொண்டிருந்தேன். ஆனா இப்போ நான் என்ன பண்ணேன்? ஜட்ஜ் ஆயிட்டேன். போஸ்ட் வந்துச்சு எனக்கு. எக்ஸாம்ல பாஸ் ஆயிட்டேன் நான். ஜட்ஜு போஸ்ட் வந்துச்சு. இனிமே நான் என்ன பண்ணல? லாயர் உனக்கு வாதாடுறவன் யாருமே கிடையாது. உனக்கு வாதாடுறவனு யாருமே கிடையாது. அவ்வளவுதான். நீங்க பார்க்கும்போது இப்போ யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, பாதாளத்துல போய், பாதாளத்துல இப்ப என்ன பண்றாங்க? அழுவுறாங்களா? ஒரு சான்ஸ் எங்களுக்கு கொடுங்க, நாங்க மனம் திரும்புறோம், ஒரு சான்ஸ் அப்படின்னு சொல்லி கூட அழுவுறாங்களா? ஆனா ஒரு சான்ஸ் கூட இல்லை. இதுதான் என்ன இரக்கத்தின் காலம். இதுதான். ஆண்டி என்னை கூப்பிட்டுட்டு பிரியாணி போடுறேன்னு சொல்லிட்டு இதெல்லாம் பயப்படுத்துறாங்க. பயமா பயப்படுத்துறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஹல்லேலூயா. ஏன்னா இதெல்லாம் நம்மளுக்கு முக்கியம். எந்த ஊழியத்துக்கு போனாலும் கடைசி காலத்தை பற்றி யாரும் சொல்லுது நான் கேட்கல. ஆனால் எனக்கு இது மட்டும் தான் எனக்கு வருது. ஹல்லேலூயா. கடைசி காலத்து எச்சரிப்பு இதுதான், நீ எங்கே போனாலும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி தான் ஆண்டவர் பேசியிருக்கிறாரு. ஹல்லேலூயா. அதே போல இப்போ நம்ம நியாயாதிபதியாக அவர் இருந்து நமக்காக வாதாடி கொண்டிருக்கிறார். அந்த வசனங்களெல்லாம் நீங்க எழுதிக்கோங்க. 1 யோவான் 2:1, எபிரேயர் 7:25, இதெல்லாம் நீங்க படிச்சிருக்கிறீங்க. ஆனால் இன்னொரு வாட்டி கூட படிங்க. சாட்சிகள் யாருங்க எங்களுக்கு? இங்க ஏதாவது குற்றம் செஞ்சா சாட்சி இல்லாம நம்ம என்ன பண்ண முடியாது. லாயரு ஜட்ஜு சாட்சி இல்லாம என்ன பண்றது? விடுதலை கொடுக்க மாட்டாங்க. ஆனா நமக்கு சாட்சிகள் அங்க இருப்பாங்களாம். சரிங்களா? அங்கே சாட்சிகள் யார்? அந்த சாட்சிகள் இருப்பாங்க பாருங்க. உபாகமம் 38:19 நீங்க வாசிச்சு பாருங்க. அது என்ன பண்றாங்கன்னா, அவரு நமக்கு என்ன பண்ண ஆசீர்வாதத்தையும் கொடுத்து வச்சிருக்கிறாரு, சாபத்தையும் நம்ம முன்னாடி வச்சிருக்கிறாரு. ஏன்னா நான் சுருக்கமா சொல்லிட்டு போறேன். ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் நமக்கு வச்சுட்டு போயிருக்கிறாரு. நமக்கு எது செலக்ட் பண்ணணும்? நம்ம அவர் சொல்றாரு, ரெண்டு உனக்கு உன் முன்னாடி நான் வச்சிருக்கிறேன், உனக்கு எது வேணும் அது நீ செலக்ட் பண்ணிக்கோ. நம்ம என்ன செலக்ட் பண்றோம்? ஆசீர்வாதத்தை செலக்ட் பண்றோமா, சாபத்தை செலக்ட் பண்றோமா? அது நம்மளுக்கே தெரியும். ஹல்லேலூயா. அப்போ ஆசீர்வாதம் நம்ம செலக்ட் பண்ணும்போது நம்ம என்ன சாட்சிகளாக நம்ம அங்கே போய் நிற்க முடியும். ஆசீர்வாதமாக அவர் கொடுத்திருக்கிற அந்த காரியங்கள் படி நம்ம செய்யும்போது அவர் முன்பாக போய் தைரியமாக நம்ம நிற்க முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, இன்னொரு காரியம் நீங்க பார்த்தீங்கன்னா அந்த வசனங்களை கூட நீங்க எழுதிக்கோங்க. உபாகமம் 30:19, உபாகமம் 30:19, ஏசாயா 26:21, சங்கீதம் 19:1, இந்த வசனங்கள், ரோமர் 1:20, இந்த வசனங்களெல்லாம் நீங்க பார்க்கும்போது அவர் என்ன பண்றாருன்னா நமக்காக அவர் என்ன பண்றாரு, சாட்சியாக நீங்க நிற்கிறாரு. அவர் என்ன பண்ணிருக்கிறார், நம்மளுக்கு ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் நம்ம முன்னாடி வச்சிருக்கிறாரு. அதே சங்கீதம் 50:4 நீங்க பார்க்கும்போது அவர் நம்முடைய ஜனத்தை நியாயம் தீர்த்து உயர இருக்கும் வானங்களையும், அது படிங்க, யாராவது ஒருத்தர் படிங்க. 50:4, சங்கீதம் 50:4, சங்கீதம் 50:4. பூமியை கூப்பிடுவார். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம இதெல்லாம் நீங்க பார்க்குறீங்க. ஆதியாகமம் 4வது அதிகாரம் 9-10 நீங்க பார்க்கும்போது ஆபேல் என்ன பண்றாருன்னா, அவர் என்ன பண்றாருன்னா, ஆபேல் ரத்தம் இங்க சிந்தப்பட்டதுனால அவரு ரத்தம் போய் ஆண்டவர்கிட்ட பேசினதான். ஹல்லேலூயா. பேசிக்கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்குறோம். அவர் என்ன பண்ண, ஒரு ரத்த சாட்சியாக அவர் மரித்தார் அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்குறோம். இப்போ கூட பரிசுத்தவான்கள், நிறைய பரிசுத்தவான்கள் ரத்த சாட்சியாக மரித்து கொண்டு இருக்கிறாரு. பிரவீன் பகடாலா அவரால் பார்க்கும்போது, அவர் மெசேஜ் எல்லாம் பார்க்கும்போது, அவர் செய்கிற ஊழியங்களை பார்க்கும்போது, அவர் பேசுகிற பேச்சுகளெல்லாம் பார்க்கும்போது நம்மள எதுவுமே இல்லை. ஆனால் பிரவீன் பகடாலா இதுவரை நான் பார்த்தது கிடையாது. அவர் மரித்துக்கு அப்புறம் தான் நான் இந்த யூடியூப்ல தான் பார்க்குறேன். ஆனால் இதுவரை அவனை பார்த்தது கிடையாது. ஆனால் உள்ளரே இருந்துட்டு அவங்க என்ன பண்றாங்க, தேவனுக்காக வைராக்கியமாக அவர் என்ன பண்ண ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். தேவனுக்காக ஒரு வைராக்கியமாக அவர் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். இன்னும் எத்தனோ பேரு உள்ளாரே, வீட்டுக்குள்ளாரே தேவனுக்கு தெரியாம பப்ளிக் ஆகாம தேவனுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்கள் எத்தனோ பேர் இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. அதே போல அந்த மாதிரி பரிசுத்தவான்கள் ரத்த சாட்சிகள் இருக்கிறதுனால தான் நாம் என்ன உயிரோட இருக்கிறோம் சொல்லணும்னா. ஹல்லேலூயா. அதே போல மனசாட்சி, ரோமர் 2வது அதிகாரம் 15வது வசனத்தை பாருங்க. மனசாட்சி, அவருடைய மனசாட்சி கூட, யாராவது படிக்கிறீங்களா? சரி. அவர் மனசாட்சி, நம்ம மனசாட்சி என்னன்னா சாட்சி இடுகின்றது. நாம எப்படிப்பட்டவங்கள அப்படின்னு சொல்ல, நம்ம மனசாட்சி, நம்ம ஆண்டவருக்கு உண்மையா இருக்கிறோமா இல்லையா, தேவனை தேடுறோமா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு காரியங்களும், இப்போ ஒரு குற்றம் நம்ம செய்யும் போது நம்ம மனசாட்சி என்ன பண்ணுது, ஐயோ இது மாதிரி பேசிட்டேன், இது மாதிரி செஞ்சுட்டேன், நம்ம மனசாட்சி என்ன பண்ணுது, குத்தி கொண்டு இருக்கும். ஹல்லேலூயா. நம்ம மனசாட்சி குத்தி கொண்டே இருக்கும். அதே போல யோவான் 12:28 நீங்க பார்க்கும்போது தேவனுடைய வசனம் என்ன சொல்லுகிறது அப்படின்னு சொல்லி நீங்க பார்க்கவும், என்னை தள்ளி என் வார்த்தைகளையே ஏற்றுக்கொள்ளுவனை நியாய தீர்க்கின்றது என்று நான் சொன்ன வசனமே அவர் சாட்சி நாளிலே நியாயம் தீர்க்கும். ஹல்லேலூயா. அதே போல நாலாவது நீங்க பார்க்கும்போது சட்டம், சட்ட புஸ்தகங்கள் இருக்கிறது. தானியேல் 7:10ல நீங்க பார்க்கும்போது சட்ட புஸ்தகங்கள் இருக்கிறது. இப்பதான் நான் சொன்னேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு புஸ்தகம் இருக்கிறது. ஆனா ஒவ்வொரு நாளும் நம்ம செய்யற காரியங்கள் எல்லாம் அந்த புஸ்தகத்துல எழுதப்பட்டிருக்கும். எல்லாருக்கும் செய்யற ஒரு புஸ்தகம் இருக்கிறது. அந்த புஸ்தகம் தான் ஜீவ புஸ்தகம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதே போல ஜீவ புஸ்தகம் நீங்க அது கூட பார்க்கும்போது வெளிப்படுத்தல் 21:27ல நீங்க பார்க்கும்போது பாவத்திலிருந்து மீட்கப்பட்ட பாவம் செய்தவர்கள் பேரு ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதே போல ஜீவனுள்ள தேவன் அவர் என்ன பண்ண, நமக்காக இந்த உலகத்துக்கு வந்தார். நம்மளுக்காக காயப்பட்டு நொறுக்கப்பட்டு அவமானங்களை இந்த சகிச்சு மரித்து மூன்றாவது நாள் உயிரோடு இருக்கிறார். இப்போ கூட உங்களுக்காக எனக்காக பிதா இடத்துல அவர் பரிந்து பேசி கொண்டு இருக்கிறார். இன்னும் மறுபடியும் அவர் வரப்போகிறார். அவர் வருகைக்கு நாம் என்ன பண்ணணும்? ஆயுதமா இருக்கிறவங்களாக நம்ம இருக்கணும். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாள் அவர் சொன்னபடி நாம் அவரை தேடணும், முகத்தை பார்க்கணும். நம்ம என்ன பண்ணணும்? அவர் பாதத்தை நம்ம பிடிச்சு கொண்டு நம்ம கேட்கிறவங்களாக நம்ம இருக்கணும். ஹல்லேலூயா. அதே போல கனி நம்ம கொடுக்கணும். கனிகளை கொடுக்கிறவங்களாக நம்ம இருக்கணும். தேவன் எந்தெந்த ஊழியத்துக்காக உங்களை அழைத்திருக்கிறாரோ, எந்தெந்த காரியங்களுக்காக உன்னை அழைத்திருக்கிறாரோ, அந்த காரியங்களை நாம் உண்மையுள்ளவர்களாக நாம் இருக்கணும். ஹல்லேலூயா. தேவநாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவன் நம்ம என்ன பண்றார்? ஒவ்வொருத்தரும் அழைச்சி இருக்கிறார். அவர் நம்ம தாய் கர்ப்பத்திலவே அவரை தெரிந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதே போல ஒரு பாட்டு பாடலாம். ஏன்னா எல்லாம் தூங்குறீங்க போல இருக்குது. தூக்கம் வருதா? என்ன சொல்லிட்டு போறாங்க. சாட்சியெல்லாம் இருக்குது, வசனமெல்லாம் இருக்குது, சொல்றாங்க. ஆனாலும் இதன்படி நடக்கிறவங்க யார்? நடக்க முடியுமா? ஒரு மனுஷன்லாம் நடக்க முடியுமா? நடக்க முடியுமா? ಫಸ್ಟ್ ನಡೆಯೋಕ್ಕಾಗುತ್ತಾ? ಇದೆಲ್ಲ ನಿಜನಾ? ವೇದದಲ್ಲಿ ಇದೆಯಾ? ಇದೆಲ್ಲ ನಿಜ ತಾನೆ? ನಡೀತದೆ? ದೇವ್ರು ಬರ್ತಾರೆ? ಆದರೆ ಭಯ ಬರ್ತದೆ ನಮಗೊಂದೊಂದು ಸಲ. ಆದರೆ ಒಂದೊಂದು ಸಲ ನಮಗೆ ಧೈರ್ಯ ಇದೆ. ಯಾಕಂದರೆ ನಾವು ದೇವರ ಮಕ್ಕಳು, ಭಯಪಡಬಾರದು. ದೇವರು ನಮ್ಮನ್ನು ಕೈ ಬಿಡೋದಿಲ್ಲ. ದೇವರು ನಮ್ಮನ್ನು ಆಶೀರ್ವಾದ ಮಾಡೋ ದೇವರಿದ್ದಾರೆ. ರಾಹಾಬು ಯೆರಿಕೋ ಪಟ್ಟಣದಲ್ಲಿ ಒಬ್ಬಳು ಅವರ ಮನೆಯಲ್ಲಿ ஒருத்தி மட்டும்தான் விசுவாசம் வச்சா தேவன் மேலே, ராகாபு. ஆனா அந்த எரிகோ கோட்டை விழும்போது அவ சொன்னா, இந்த உலகத்தை உங்க தேவன் உண்மையுள்ள தேவன், ஆனா இந்த உலகத்தை நீர் அழிப்பீரேன்னு எனக்கு தெரியும். ஆனா நீங்க இந்த உலகத்தெல்லாம் அழிக்கும் போது என் குடும்பத்தை மட்டும் என்ன பண்ணுங்க நீங்க?
நினைவு கூருங்க, என்னை விடுவீங்க அப்படின்னு சொல்லி அந்த ராகாபு என்ன பண்ணா, அந்த தூதர்கிட்ட வேண்டிக் கொண்டார். ஆனா எரிகோ கோட்டை விழும்போது, அந்த எரிகோ கோட்டை அழியும் போது ராகாபன் என்ன பண்ணார், அவங்களையும் அவங்க குடும்பத்தை தேவன் ஆசீர்வதித்தார். அதுபோல நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு வீட்டில் ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் ரட்சிக்கப்பட்டாலும் கர்த்தர் நம்மளை கைவிட மாட்டார். நமக்காக அவர் பரிந்து பேசியிருக்கலாம், நம்ம மேலே கோபமாக இருக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் அவர் என்ன பண்றதில்லை, நம்மளை கைவிட மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம எல்லாம் எழும்பி நிற்கலாம், எழும்பி நிற்கலாம் நம்ம எல்லாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, பரலோக தேவனே ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகள் நீர் கொடுத்ததுக்காக நன்றி.